இவர் ரஜினிக்கு வந்து கால் ஃபார் பண்றாரு, அவர் வந்து பிஜேபியில் சேரணும், அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லி அவருக்கு அழைப்பு கொடுக்க போவதா?
அது அவங்களோட சொந்த பர்சனல் டிசிஷன் இருக்கு. அதில் வந்து நான் எப்படி சொல்ல முடியுமா?
இல்ல, நீங்க ஏற்கனவே கனிமொழியை சந்திச்சிருக்கிறீங்க, அவருக்கு அடுத்து
இல்ல, பாஜக அழைக்கும் போது நீங்க வந்து அழைச்சிருக்கீங்களா? இப்ப
Ma'am, do you
I am a political person.
பாஜக வந்து தொடர்ச்சியா வந்து அவங்களுக்கு.
I will meet people. I am a film person. I will நான் சந்திக்கிறேன், டெஃபினட்டாக சந்திக்கிறேன். From film personalities to political personalities. நான் பாலிட்டிக்ஸில் இருக்கேன், ஒரு பொசிஷனில் இருக்கேன். நான் ஃபிலிமில் இருந்தேன், ஒரு பொசிஷனில் இருந்தேன். அவங்க என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்க. ஸோ நான் போய் மீட் பண்ணேன்.
மேடம், ரஜினி அரசியலுக்கு வந்தால் அது வந்து வரவேற்கக்கூடியதா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
do you wish Rajinikanth to come Congress, ma'am?
ரஜினி அரசியலுக்கு வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா, இல்லைன்னா அவர் எப்படி ஈடுபடணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
குறிப்பாக அவர் காங்கிரஸ் வருவதை நீ வரவேற்கிறீங்களா?
அவங்க வந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் எப்பவுமே, அது நான் ஆசைப்படுறேன். அவங்க என்னோட ஃப்ரெண்ட் தான், அவங்க நல்லா தான் பண்ணணும், நல்லா தான் பண்ணணும். And I think lot of people have lot of expectations from him, and if he comes to politics also he will be very successful, he will be very good.
அவர் ஏதோ கட்சியில இணையணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவர் தனியா கட்சி ஆரம்பிக்கணுங்கிறது உங்களுடைய கருத்தா?
அவரோட ரசிகர்கள் எல்லாம் தனியா கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்றாங்க.
அது I don't think I should give that suggestion to you people. அது என்னோட அவங்களோட சஜஷன் இருக்கா that I will give to him if I have to give to him.
Ma'am, இப்போ இதில் வந்துட்டு தமிழ்நாடு பாலிடிக்ஸை பற்றியோ இல்லை நேஷனல் பாலிடிக்ஸை பற்றியோ ஏதாவது டிஸ்கஷன் உள்ளே போச்சா?
Okay,
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு பொலிட்டீஷியனாக சந்திச்சிருக்கீங்க, இவ்வளோ நாள் நீங்கள் வந்துட்டு சினி ஆக்ட்ரஸாக முன்னாடி இருந்திருக்கீங்க, இப்போ ஒரு பொலிட்டீஷியனாக இந்த சந்திச்சிருக்கனால.
அவ்வளோதான், ஜாஸ்தி ஒன்றும் சொல்ல முடியாத. He's a friend, அவ்வளோதான். அவங்க மீட் பண்ணாங்க, ஜஸ்ட் கேஷுவலாக நம்ம மீட் பண்ணிட்டு கேஷுவலாக பேசினாங்க.